எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ரெண்டு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம் பொரியை வச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரப்பொரி எப்படி பண்ணுறதுங்கிறத ஃபர்ஸ்ட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம டீயை வந்து ஒரு அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் வந்து மூணு பேர்த்துக்கு அளவாக ரெடி பண்ணியிருக்கேன். முதல்ல ஒரு குண்டாவில் வந்து தேவையான பொரி போட்டுக்கிறேன். மூணு கொத்து கருவேப்பிலையை வந்து நான் நல்லா வந்து பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். அதே வந்து ஒரு சின்ன சைஸ் வந்து வெங்காயத்தை வந்து நல்லா மெல்லிசாக நறுக்கி அது கூடயும் ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக வந்து சில்லி பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் அரைச்ச சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிக்கிறேன். வேர்க்கடலையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணலை, எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு. ஃபைனலாக வந்து கோகோனட் ஆயில் வந்து ஊற்றிக்கங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து நம்ம உப்பு போட தேவையில்லை, ஏன்னா வந்து பொரியில் ஆல்ரெடி உப்பு இருக்குது. அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் காரம் பத்தலை, அதனால் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நாம் வந்து கடையில் வாங்குகிற காரப்பொரியை விட வீட்டில் செஞ்ச காரப்பொரி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக வந்து ஒரு பிளேட்டில் காரப்பொரியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சூடாக ஸ்ட்ராங்காக ஒரு டீ வச்சு குடிங்க. ஈவினிங் டைமு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இன்னொரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம் பொரியை வச்சு. நாம் வந்து பொரி வாங்கி ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆச்சு அப்படின்னா நவுத்து போயிடும் பொரி. அந்த பொரியை வச்சு குயிக்காக ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சதுக்கப்புறம் கடாய் சூடானதும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கங்க. தேங்காய் எண்ணெய் காஞ்சதும் கடுகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் வந்து ரெண்டு கட்டி வந்து பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சுருப்போம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு வரமிளகாய் கருவேப்பிலை வந்து போட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும் பூண்டு, அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கூடவே வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கோங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா வந்து தீஞ்சிரும். கொஞ்சம் வந்து மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து பொரியை இருந்த பொரி எல்லாத்தையுமே வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா தீஞ்சு போயிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே வந்து மிளகாத்தூள் லைட்டாக போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நாம் நவுத்து போன பொரியில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து எப்படி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்குறதுனா, கடைசியில் வந்து கொஞ்சம் பொரியை வந்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மொறு மொறுன்னு இருக்குது. அப்போவே வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கடைசியாக வந்து பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணிவிட்டு ஒரு பிளாக் காஃபியோடு வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குக்கிங் vlog பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.